கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பதினாறு ஐந்து. மனமேட்டிமை உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடு கை கோர்த்தாலும் தண்டனைக்கு தப்பான். அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்கிற ஒரு அற்புதமான வார்த்தை நமக்கு நீதிமொழிகள் எழுதின அந்த ஆர்த்தரின் அந்த எழுத்தாளரின் மூலமாக நமக்கு சொல்கிறார் என்னன்னு, இப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்போ அவர் எழுதுறாரு, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, மனமேட்டிமை உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பான். ஏன் அப்படி சொல்கிறார் அப்படின்னா, இந்த மனமேட்டிமைக்கு காது இருக்கும், கேட்காது. மனமேட்டிமை உள்ளவன் காது இருக்கும், கேட்காது. நாம் என்னதான் அவனுக்கு அறிவுரை சொன்னாலும் அவனுக்கு கேட்க மாட்டான். ஏன்னா நான் தான், என்னை தவிர வேற யாரும் இல்லை, நான் சொல்கிறதைத்தான் நீங்கள் கேட்கணும், நீங்கள் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன். நான் என்ன செய்ய சொல்கிறேனோ அதைத்தான் நீங்கள் செய்யணும், நீங்கள் செய்ய சொல்கிறத நான் செய்ய மாட்டேன். இப்போது சாதாரணமாக நம்முடைய ஆலயங்களில் பாருங்கள், மக்களெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க. அவன் செயலாளர், பொருளாளர், அப்படியெல்லாம் பல பதவிகளோடு போய் உட்காருவாங்க. உட்கார்ந்ததுக்கு பிறகு இந்த சபை விசுவாசிகள் போய் ஏதாவது கேட்டால் வெளியே நில்லுங்க, கூப்பிடுறப்ப உள்ள வாங்க. எப்படிங்க? வெளியே நில்லுங்க, அலுவலகத்துக்கு வெளியே நில்லுங்க, கூப்பிடுறப்ப உள்ள வாங்க. செக்ஷனை கூப்பிடுவாங்க, செக்ஷன் நீங்கள் வாங்க. என்ன தேவையில்லாமல் நினச்சா வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க, வந்தால் அவங்கள்ட்ட சொல்ல மாட்டீங்களா பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு. வீடு வீடாக வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க. உலக அரசியல்வாதிகள் தான் அப்படின்னா, ஆலயத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் அதை விட மோசமாக இருக்கிறாங்க. ஏன்னா மனமேட்டிமை, நம்ம தான் இந்த ஆலயத்தில் மிகப்பெரிய ஆள், நாம் சொல்கிறது தான் இந்த ஆலயத்தில் கேட்கணும் அப்படிங்கிற அந்த மனமேட்டிமை வந்துடுது பார்த்தீங்களா? அவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். ஆலயத்தில் மட்டும் இல்லை, உலக வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய சொந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, மனமேட்டிமையோடு இருந்தாங்கன்னா அவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள்.
அவங்க தான் தண்டிக்கப்படுகிறோம் என்று தெரிஞ்சிருவாங்க, தெரிஞ்சுக்கோ. நம்ம மனமேட்டிமையாக இருந்ததுனால இன்றைக்கி கடவுள் நம்மளை தண்டிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயையோ நானெல்லாம் அப்படி இல்லை, நானும் உங்களோட ஒருத்தர் தான், நானும் ரொம்ப சாதாரணமான மனுஷன்தான், நானும் ரொம்ப தாழ்மையானவன் தான் அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு பயந்து தன்னை தாழ்த்தி கர்த்தருடைய வழியில் உண்மையாக நடந்து கொண்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மக்களோட போய் இவன் கை கோத்துக்கிட்டாலும் தண்டனைக்கு தப்பிக்க முடியாது. அந்த மக்களோட போய் ஒன்றோட ஒன்றா கலந்துக்கிட்டாலும் இவன் தண்டனைக்கு தப்பிக்க முடியாது. தனி தனிமையாக அவனுக்கு தண்டனை வரும். ஏன்னா மனமேட்டிமை கர்த்தருக்கு அருவருப்பானது. நம்ம தாழ்மையாக இருக்கணும்னு ஆண்டவர் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கார். ஒரு விசேஷத்துக்கு போகிறீங்க, கடைசியில் உட்காருங்க. ஒருவேளை நீங்கள் முக்கியமானவராக இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாம் ரொம்ப முக்கியமானவங்களாக இருந்தால் அந்த விசேஷத்துக்கு நம்மளை அழைச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்மளை ஐயோ நீங்கள் முன்னால் வந்து உட்காருங்கன்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணுவாங்க, முதன்மையான இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. ஆனால் வந்த உடனே நான் தான் பெரிய ஆள், இந்த விசேஷத்துக்கு நான் தான் மிக முக்கியமான ஆள்னு சொல்லி முன்னால் போய் உட்காந்துட்டோன்னு வச்சுங்க. ஒருவேளை உண்மையிலேயே முக்கியமான ஆள் வர்றப்ப அந்த விசேஷ வீட்டார் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கொஞ்சம் எந்திரிச்சு பின்னால் போய் உட்காடுறீங்களா, ஏன்னா முக்கியமானவங்க விஐபி எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லி நம்மை கடைசியில் அனுப்பிடுவாங்க. அது நமக்கு ரொம்ப அவமானமாக இருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார். அன்பானவர்களே, அதனால தான் அழகான இந்த வார்த்தை நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. என்னென்னு, மனமேட்டிமை கர்த்தருக்கு அருவருப்பானது. யாரும் மனமேட்டிமையாக இருக்காதீங்க, தாழ்மையாக இருங்க. தாழ்மையாக இருந்தவர்கள் தான் ஜெயித்திருக்கிறார்கள். தாழ்மையாக இருந்தவங்க தான் உலகத்தையே ஜெயிச்சாங்க. இயேசு கிறிஸ்துவனோட தாழ்மை இந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறது. அதனால தான் அவர் சொன்னார், நீ தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அன்பானவர்களே, இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் என்ன, நீ மனமேட்டிமையாக இருக்காத, தாழ்மையாக இரு. மனமேட்டிமை அழிவை அடையும், தாழ்மை உயர்வை அடையும். இந்த ரெண்டில் எது நமக்கு தேவைன்னு நாம தான் முடிவு பண்ணணும். ஆண்டவர் ரெண்டையும் சொல்லிட்டார். மனமேட்டிமை அழிவுக்கு தப்பாது, தண்டனைக்கு தப்பாது. தாழ்மை உயர்ந்த இடத்துக்கு போகும், உயர்த்தப்படும். அப்போ இந்த ரெண்டில் எது அப்படின்னு நாம தான் தேர்வு பண்ணணும். தாழ்மையின் வழியில் நடக்கிறோமா, மனமேட்டிமையாக நடக்கிறோமா அப்படிங்கிறத நாம தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய நடக்கையில் நம்ம முடிவு பண்ணணும். அன்பானவர்களே, மனமேட்டிமை நமக்கு வேண்டாம், நாம் தாழ்மையாக இருக்கும்.
கிறிஸ்துவை போல இந்த உலகத்தை ஜெயிப்போம், உயர்ந்த இடத்துக்கு போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. மனமேட்டிமையாய் இருந்து அழிவை சந்திக்காமல், தாழ்மையாய் இருந்து உயர்வை சந்திக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. மனமேட்டிமையாய் இருந்து நாங்கள் அழிவை சந்திக்காமல் தாழ்மையாய் இருந்து உயர்வை சந்திக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த வசனத்தை பின்பற்றி, அவர் வாழ்வு வாழ்ந்து காண்பித்த அந்த வழியை பின்பற்றி அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. நீரே எங்களை உயர்த்துகிறவர், நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம், நீர் எங்களை உயர்த்தும். அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.